Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் ஒரு சூப்பரான ரெசிபி தான். அதாவது நார்மலாக நம்ம எப்போவும் பண்ணுற வெங்காயம் தக்காளி வச்சு செய்யக்கூடிய சட்னிலே கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம அந்த மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ எப்படி சட்னி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு காஷ்மீரி மிளகா போட்டுக்கோங்க. அது வந்து காரம் கம்மியாக இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறமா ஆறுலேருந்து ஏழு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அது இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் லேசாக வதக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆற வச்சுடுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா, தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது எல்லாமே மிக்சி ஜாரில் மாற்றி நான் ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துட்டால் நமக்கு சட்னி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு, ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுளுந்தம் பருப்பு, வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா சட்னியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, அந்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம சட்னியை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். நார்மலாக வதக்கி அரைக்கிற சட்னின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து வச்சுடுவோம். ஆனால் அப்படி வைக்காமல் நீங்கள் சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கொதிக்க விடணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா எல்லா சைடும் தெரிச்சிடும். சிம்மில் வச்சு பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் கொதிக்க வைங்க. இல்லை அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா எல்லா சைடும் தெரிச்சிடும். பாருங்கள், நமக்கு கலர் வந்து எந்த அளவுக்கு மாறி வந்திருக்குன்னு. ஏன்னா நம்ம காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கனால அது நல்லா கலர் கொடுக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. அந்த தக்காளி பூண்டோட ஃப்ளேவர் ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னே தெரியாது, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது தாங்க அந்த டிப்ஸு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, சட்னியை நம்ம அரைச்சதுக்கப்புறமா ஒரு தடவை சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க வச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு எதுவும் ரெசிபிஸ் போடணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.